அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர், மாம்பழ சின்னத்தில் நிற்கக்கூடிய மாம்பழம் போல இனிப்பான நம்முடைய அன்பு அண்ணன் திரு தங்கர்பச்சான் அவர்களுக்கு தொகுதி மக்கள் ஏன் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதும், அவருக்கும் எனக்குமான சில புரிதல்கள் பற்றியும் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதாக வந்திருக்கேன். இது முக்கியமான காணொலி, தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். திரு தங்கர்பச்சான் அவர்கள் வந்து எனக்கு 90களோட இறுதியில் பழக்கம். அப்போது சென்னையில் விளிம்பு நிலை மக்கள் கலை இலக்கிய படைப்பாளிகள் சந்திப்புன்னு ஒரு ஒரு மூமெண்ட் உருவாச்சு. அப்போது சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய கலை இலக்கிய படைப்பாளிகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ தான் நான் வந்து திரு தங்கர்பச்சான் அவர்களை முதன் முதலாக சந்திக்கிறேன். அதோட திரும்பவும் அவரோட எப்படி நமக்கு நட்பு ஏற்பட்டதுன்னா, என்னுடைய அருமை நண்பர் ராஜேந்திரன், அவங்க அப்பா சந்திரசேகர் பில்டர்னு சென்னையில் ஒரு மிகப்பெரிய பில்டர். அவர் வந்து திமுக ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். நல்ல கலை இலக்கிய படைப்பாளி, மிக்க மனிதநேயம் மிக்கவர். அவரும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். அப்போ இவங்களோடலாம் பழகும்போது தான் நான் வந்து இவரோட பார்க்கவோ பேசவோ நிறைய அவரோட கலந்துக்கவோ எனக்கு வந்து வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ அவர்கிட்ட நான் பார்த்த விஷயம், அவருக்கு வந்து ஒரு சமூக கோபம் அவருக்கு இருந்ததை நான் கவனிச்சிருக்கேன். இதை இன்னும் சில விஐபிக்கள் சொல்றதையும் பார்த்துருக்கேன். அப்போ நான் பத்திரிகையாளராக இருந்தப்போ ஒரு முறை நடிகர் சாருஹாசன் அவர்களை சந்திக்க போயிருந்தப்ப நடிகர் சாருஹாசன் அவர்களும் சொன்னார், என்ன இந்த தங்கர் பச்சானுக்கு வந்து ஏதோ ஒரு அந்த சமூகத்து மேலே ஏதோ ஒரு கோபம் இருக்கே அப்படின்னு. ஆனால் பின்னால் வந்து அவரோட பழகி பழகி அவருடைய சமூக கோபம் எவ்வளோ நியாயமானது, அதில் எவ்வளவு அனுபவபூர்வமான பின்னணிகள் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இங்கே சென்னையிலேயே பிறந்து வளர்ந்ததுனால நிறைய இந்த கிராமங்களில் இருக்க மக்களுடைய பல பிரச்சனைகள் வந்து நகரங்கள்லேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிகிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் கிராமங்கள்லேயே பிறந்து வளர்ந்து விவசாயத்தை நம்பி அங்கே ஒரு போகம் தான் விளையும், அல்லது மர விவசாயமாக இருக்கும். அவங்களுடைய பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை எப்படி அவங்க படித்து மேலே வராங்க இப்படிங்கிற விஷயங்கள், துயரங்கள்லாம் அந்த மக்களுக்கு தான் நல்லா தெரியும். திரு தங்கர்பச்சான் அவர்கள் அவர் என்கிட்ட நல்லா பகிர்ந்துக்கிட்ட சில விஷயங்களை இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அவர் டிஎஃப்டி படிக்கிறாரு. டிஎஃப்டி படிக்கும்போது அவருக்கு வந்து இப்போ பசங்களாம் ஷூ போட ஆசைப்படுவாங்க இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாரு, அப்பா கிட்ட வந்து ஷூ வாங்கி தர சொல்லி அடம் பிடிக்கிறாரு. அவங்க வீட்டில் வந்து ஷூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு கல்லூரியில் கொடுக்குறாங்க. அப்புறம் திரும்பவும் ஒரு முறை அந்த கல்லூரி நாட்கள்லாம் முடிஞ்சு ஒரு நாள் விடுமுறையில் போனால் வீட்டுக்கு முன்னால் இருந்து ஒரு பெரிய மரத்தை காணும், முந்திரி மரத்தை. எங்கப்பா அந்த முந்திரி மரம்னு கேட்குறாரு. அதாண்டா நீ போட்டிருக்க ஷூ அப்படிங்கிறாங்க. இதை சொல்லும் போதே வந்து அவருக்கு அப்படியே கண்களில் கண்ணீர் அப்படியே ததும்பும் அவருக்கு. அதை உணர்வுபூர்வமாக அவர் சொல்கிறாரு. அதே போல் நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். 90களோட இறுதியிலேயே தங்கர்பச்சான் அவருடைய அம்மாவை பார்த்துருக்கேன். ஒரு பாசமான தாய். அவங்கக்கிட்ட தான் நான் வந்து அந்த ஸ்லாங், அவங்க கல்ச்சர், இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறேன். ரொம்ப ஒரு குடும்பத்துக்கு ஒரு உண்மையான மனிதராக, அந்த பகுதி மக்களை நேசிக்கிறவராக அவர் இருந்தார். அதே போலவே அந்த கடலூர் மாவட்டத்துடைய பிரச்சனைகளை 90கள்லேயே அவர் நிறைய பேசுவார். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் இப்போ எனக்கு மைண்டில் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிருக்குது. யமன் அப்படின்னு ஒரு நாவல் எழுதிட்டு இருந்தார். அப்போ சொன்னார், இந்த நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தமிழ்நாடு முழுக்க கரண்ட் கொடுக்குது, ஏன் இதனுடைய மின்சாரம் வந்து இந்தியாவின் பல பகுதிகள் கூட போகுது, ஆனால் என்எல்சிக்கும் எங்கள் ஊருக்கும் 15-20 கிலோமீட்டர் கூட தூரம் இல்லை, எங்களுக்கு கரண்ட் கொடுக்காம 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கவனு கூட கரண்ட் கொடுக்குறான் அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே போல் அந்த என்எல்சினால் இருந்து ஏற்பட்ட துயரங்கள் பற்றி ஒரு நிறைய சொல்லுவார். அங்கே நிலக்கரி உற்பத்தி செய்கிறது, அதுலேருந்து ஏற்படுற புகையினால் சுற்றி இருக்க மக்களுக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள்லாம் ஏற்பட்டது, எவ்வளோ பேர் செத்துருக்கான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவர் வந்து ரொம்பவும் உணர்வுபூர்வமாக சொல்லுவார். அந்த மக்களோட அந்த மண்ணோட கலந்தவர். அந்த தானே புயல் வந்தப்போ எல்லாருமே வந்து நம்ம டிவி பார்த்தோம், சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். இவர் தங்கர் வந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழக்கூடியவர். அவர் திரைத்துறையிலும் உச்சத்தில் இருக்கார், உலகளவில் புகழ்பெற்ற நபராக இருக்கார். ஆனாலும் உடனடியாக அந்த களத்துக்கு போய் ஒரு கட்சியினுடைய ஒரு அடிமட்ட தொண்டன் போல கோஷம் போட்டு போராட்டம் பண்ணி தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்து அதை ஒரு ஆவணப்படமாக எடுத்து அதை எல்லா தொலைக்காட்சிகளையும் ஒளிபரப்பு செய்து என்னை போல ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு நீங்கள் பரப்புங்கன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் திரைப்பட திரையரங்கு உரிமையாளர்களுக்கெல்லாம் அவர் தொடர்பு கொண்டு அதெல்லாம் திரையரங்கத்திலையும் ஒளிபரப்ப வச்சு, இது தவிர டெல்லிக்கு போய் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சந்தித்து அமைச்சர்களை சந்தித்து இந்த கடலூர் பகுதி மக்களுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு மேலே நிவாரணம் கிடைக்கிறதுக்கு தங்க அண்ணா அவர்கள் காரணமாக இருந்தார். அது மட்டுமல்ல, நான் இப்போது 90களோட இறுதியில் நான் சில இயக்குநர்கள்கிட்ட உதவி இயக்குநர்களை பணியாற்றும் போது அப்போ இவர் எழுதின வெள்ளை மாடு சிறுகதையை அவங்க ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க. அந்த சிறுகதை தொகுப்பை இப்போ கூட நிறைய திரைப்பட இயக்குநர்கள் இருக்காங்க, மணிரத்னம் இருக்கார், பாலா இருக்கார், எவ்வளோ இயக்குநர்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல திரைப்படத்தை எடுக்க தெரியுமே தவிர அவங்களால ஒரு சிறந்த ஒரு நூல் எழுத முடியுமானா அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அண்ணன் தங்கர்பச்சான் அவர்கள் சிறந்த சிறுகதை எழுத்தாளர் மட்டுமல்ல, நாவல் எழுத்தாளர். அதை என்ன வகையில் அந்த நாவலில் அவர் பதிவு பண்ணியிருக்காரோ அதை அப்படியே திரைப்படமாகவும் காட்டக்கூடிய வலிமை அவர்கிட்ட உண்டு. இன்னும் எல்லாத்த விட சொல்கிறேங்க, கடலூர் மண்ணை யாருங்க காட்டினா? கடலூர் மண்ணை கடலூர் மண்ணின் மைந்தனான பண்ருட்டி பத்திரகோட்டை மண்ணின் மைந்தனான தங்கர்பச்சான் அவர்கள் தான் காட்டினார் ஒவ்வொரு விஷயத்துலையும். அதே போல் மிகப்பெரிய தமிழ் பற்றாளர். இப்போ உங்கள் பார்க்குற பார்வையாளர்கிட்ட கேட்குறேன், இங்கே நிறைய பேர் வந்து செக் காசோலை யூஸ் பயன்படுத்துவீங்க. இந்த காசோலையில் எத்தனை பேர் தமிழில் எழுதுறீங்க? ஆனால் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நான் பார்த்த வகையில் காசோலையை கூட தமிழில் தான் திரு தங்கர்பச்சான் அவர்கள் எழுதுவார். தங்கர்பச்சான் அவருடைய ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான பின்னணி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அவருடைய இயற்பெயர் தங்கராஜ். கிராமங்களில் வந்து தங்கராஜ் வந்து கிருஷ்ணனை கிருஷ்ணான்னு கூப்பிடுற மாதிரி தங்கராஜை தங்கர்னு கூப்பிடுவாங்களாம். அப்புறம் இவங்களுடைய குலதெய்வம் பச்சை வாழியம்மன். அதனால் ஆண் குழந்தையாக இருந்தால் பச்சையப்பன்னு பேர் வைக்கிறதும், பெண் குழந்தையாக இருந்தால் பச்சையம்மாள்னு பேர் வைக்கிறதும் அந்த பகுதியில் ரொம்ப சகஜமான விஷயம். இவங்க அப்பா பேர் பச்சையப்பன். அவங்க ஊரில் வந்து அதை சுருக்கமாக வந்து பச்சான்னு கூப்பிடுவாங்க. இவர் ரெண்டையும் சேர்த்து தங்கர் பச்சான் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான பேரோட பேர் மட்டும் வித்தியாசம் இல்லை, அவர் எப்போவுமே நியாயத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். தனிப்பட்ட முறையில் என்கிட்ட சண்டை போட்டிருக்காரு சில நியாயங்களுக்காக, எங்கே போனாலும் நியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய வீட்டில் ஒரு சம்பவம் சொல்கிறேன். இப்போது கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் சென்னை மாநகரத்துடைய முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் வந்து ஒரு விபத்தில் அகால மரணம் அடைஞ்சார். இதுக்கடுத்து ஒரு வேலையாக நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது திரு தங்கர்பச்சான் அவருடைய மனைவி அந்த செய்தியை சொல்லி கண்ணீர் விடுறாங்க. 2 நாளாக நாங்கள் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி மனிதநேயமிக்க குடும்பம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறோம், நம்ம சொந்தங்கள்ல அந்த அத்தை பொண்ணு இருக்குது, மாமா பொண்ணு இருக்குது, அத்தை பையன் இருக்கான், மாமா பையன் இருக்கான். ஆனால் நம்ம பொருளாதார காரணங்களை காட்டி அவங்களெல்லாம் அந்த உறவுகளை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் தயங்குறோம். ஆனால் திரு தங்கர்பச்சான் அவர்கள் தன்னுடைய அக்காள் மகளை திருமணம் செய்தவர். உறவுகளுக்கு அந்த மண்ணுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர். அந்த அம்மாவை வந்து கிராமத்திலேருந்து அழைத்து வந்து அந்த அம்மாவை அவங்க கார் ஓட்ட கற்றுக் கொடுத்து அவ்வளோ பெரிய நிர்வாகத்தை அவங்க நடத்துகிறாங்க. இப்படி தன்னுடைய குடும்பத்தில் இருக்க பெண்களையும் முன்னுக்கு கொண்டு வந்து உயர்த்தக்கூடியவர், அந்த மண்ணை நேசிப்பவர். அது மட்டும் இல்லை, அந்த மண்ணுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. நான் கடலூர் வாக்காளர் பெருமக்கள் கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, இது ஒரு அரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து இழந்துடாதீங்க. இப்படி ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர், உங்களுக்காக சண்டை போடுற வேட்பாளர் யார்? அவர் வந்து முதலமைச்சர்கிட்டையும் முதலமைச்சருக்கும் அறிமுகமானவர், முதலமைச்சர்கிட்டையும் ஒரு சண்டை போட்டு கேள்வி கேட்பார், எதிர்கட்சிக்கிட்டையும் கேட்பார், பிரதமர்கிட்ட பேசுவார், எல்லா கட்சிக்காரர்கள்கிட்டையும் எல்லா மனிதர்கள்கிட்டையும் எல்லா அமைப்புகளோடவும் நல்ல உறவாடி நியாயங்களுக்காக கேள்வி கேட்டு இந்த மண்ணுக்காக போராடக்கூடியவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியாவிலேயே இவரை போல் நாடாளுமன்ற உறுப்பினர் யாரும் இல்லை என்று பேர் வாங்குவதோடு இந்த கடலூர் மக்களுடைய துயரங்களை துடைப்பவராக திரு அண்ணன் தங்கர்பச்சான் அவர்கள் விளங்குவார். அன்பு வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய அண்ணன் திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், தமிழ் பற்றாளர், மண்ணின் மைந்தர், அனைத்து உரிமைகளுக்காகவும், ஏழைகளின் உரிமைகளுக்காக, பெண்களின் உரிமைகளுக்காக, அனைத்து உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய சமூக போராளி, சமூக படைப்பாளி அன்பு அண்ணன் திரு தங்கர்பச்சான் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.